இவங்க எல்லாரும் ஜாலியாக பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தி கவுண்டவுன்கிற ஆப்பை எல்லாரையும் டவுன்லோட் பண்ண சொல்கிறா. ஆக்சுவலி அந்த ஆப்பில் நம்ம எப்போ இறந்து போவோம்னு சொல்லுமா. அதாவது அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதும் கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகும். அந்த கவுண்டவுன் ஜீரோக்கு வந்ததும் அவங்க செத்து போயிடுவாங்க. யார் ஃபர்ஸ்ட் சாக போறாங்கன்னு வருதோ அவங்க இங்க இருக்க எல்லா ட்ரிங்க்ஸையும் குடிக்கலாம்னு சொல்றா. இதுல எல்லாம் விளையாடாதீங்கன்னு சொல்லி இவ இன்ஸ்டால் பண்ணல. பட் எல்லாரும் பண்றதால வேற வழி இல்லாம இவளும் இன்ஸ்டால் பண்றா. எல்லாருக்கும் இன்னும் சில வருஷம் காட்டுது. ஆனா இந்த பொண்ணுக்கு மூணு மணி நேரம் தான் காட்டுது. ஸோ எல்லாரும் சேர்ந்து இவளை அங்க இருக்க எல்லா ட்ரிங்க்ஸையும் குடிக்க சொல்றாங்க. ஆனா அவ பாய் ஃப்ரெண்ட் அவளுக்கு பதிலாக குடிச்சிடறான். வீட்டுக்கு கிளம்புறப்போ பாய் ஃப்ரெண்ட் ஃபுல் போதையில் இருக்கதால நீ கார் ஓட்டாத நான் ஓட்டுறேன்னு சொல்றா. அவன் முடியாதுன்னு சொல்றான். ஆப்ல வேற டைம் குறைஞ்சிட்டே போகுது. ஸோ அவளுக்கு சாக போறோங்கிற பயம் வந்துருச்சு. அதனால காரை விட்டு இறங்கி நடந்து போறா. இதனால டென்ஷனான பாய் ஃப்ரெண்ட் எப்படியோ போன்னு திட்டி விட்டுட்டு வேகமா போயிடுறான். அப்ப ஏதோ ஒரு உருவம் அங்க நிக்கிற மாதிரி தெரியுது. பயத்துல வீட்டுக்குள்ள போய் கதவை லாக் பண்ணிடுறா. பாத்ரூம்ல ஏதோ சவுண்டு கேக்குதேன்னு போய் பார்த்தவள ஏதோ ஒரு உருவம் மேலே இழுத்து கீழே போட்டுடுது. அவ அங்கேயே செத்துடுறா. அப்போ கவுண்ட் ஒன்றும் ஜீரோக்கு வந்துருச்சு. அதே நேரம் அவ பாய் ஃப்ரெண்டோட கார் ஆக்சிடென்ட் ஆகி அவனுக்கு செம்ம அடி. பக்கத்து சீட் அப்படியே நசுங்கி போயிடுச்சு. அவ கார்ல போயிருந்தாலும் இந்த டைம்ல செத்து தான் போயிருப்பா. அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. நான் இன்னும் ரெண்டு நாள்ல சாக போறேன்னு நர்ஸ் கிட்ட சொல்றான். பட் அந்த நர்ஸ் நம்பல. ஆக்சுவலி இதே மாதிரி தான் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கவுண்ட் டவுன் ஜீரோ வந்ததும் அவ இறந்து போயிட்டான்னு சொல்றான். அந்த ஆப் பத்தி கேள்விப்பட்டு ஹாஸ்பிட்டலில் எல்லா நர்ஸும் இன்ஸ்டால் பண்றாங்க. இவளும் இன்ஸ்டால் பண்றா. அவளுக்கு ரெண்டு நாள் தான் காட்டுது. அந்த டைம்ல அவன் சொன்ன மாதிரி செத்தும் போயிடுறான். பயந்து போன அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணி பாக்குறா. ஆனா அது அன்இன்ஸ்டால் ஆகல. பயந்து போய் ஒரு ஃபோன் கடைக்கு போய் புது ஃபோனை வாங்குறா. அந்த ஃபோன்லையும் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆப் அப்டேட் ஆகிடுச்சு. அங்கிருந்து கிளம்புறப்போ அவ கண்ணுக்கு கருப்பா உருவம் தெரியுது. அந்த ஆப்பை ஹேக் பண்ணி பாக்குறா. பார்த்தா அவ தங்கச்சியும் அந்த ஆப்பை யூஸ் பண்றா. ஸோ ரெண்டு பேருக்கும் நிறைய வருஷத்தை ஆட் பண்ணிடுறா. ஆக்சுவலி அந்த ஆப்போட ரூல் என்னன்னா அந்த டேட்டை மாத்துற மாதிரி நம்ம எதையும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா சாத்தான் வந்து அவங்க சாகிற நாள் வர டார்ச்சர் பண்ணும். ரூலை ஒழுங்கா படிக்காம எல்லாரும் அக்ரி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்னதான் வழின்னு சொல்லி எல்லாரும் ஒரு ப்ரீஸ்ட்டை பார்க்க போறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த சாத்தானை அழிக்க நீ ஒரு செகண்ட் சேர்த்து வாழணும், அப்படி வாழ்ந்துட்டா அது அழிஞ்சிடும்னு சொல்றாரு. அங்க இருக்க ஒரு டாக்டர் எல்லா நர்ஸ் கிட்டையும் தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணியிருப்பான். ஹீரோயின் கிட்டையும் அப்படிதான் பண்ணியிருப்பான். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ண டைம்ல அவனுக்கு இன்னும் நிறைய வருஷம் இருக்க மாதிரி காமிச்சிருக்கும். ஸோ அவனை கொன்னுட்டா சாத்தான் தோத்துடும்னு சொல்லி அவனை மயக்கி தனியா வர சொல்லி அவனை அட்டாக் பண்றான். ஆனா அந்த சாத்தான் அங்க வந்து அவனை காப்பாத்தி அவளை அட்டாக் பண்ணுது. அப்போ அவ டைம் வேற முடிய கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ஸோ அந்த சாத்தானை தோக்க ஒரு விஷ ஊசி போட்டு தற்கொலை பண்ணிக்க போறா. சாத்தானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பாக்குது. பட் டைம் முடியறதுக்கு முன்னாடியே அவ இன்ஜெக்ட் பண்ணி செத்துடுறா. அவ செத்ததால சாத்தானும் அழிஞ்சு போச்சு. அந்த ஆப்பும் அன்இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஆக்சுவலி அவ கையில ஒரு இன்ஜெக்ஷன் பேரும் மார்க்கும் போட்டிருப்பா. அதை வச்சு அவ தங்கச்சி அந்த ஸ்பாட்ல கரெக்டாக இன்ஜெக்ட் பண்ணி அவளை காப்பாத்திடுறா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கூட லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.